சுவையான thakkali rasam எப்படி செய்வோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நல்லா பழுத்த தக்காளி 5, புளி சிறிதளவு, ரசப்பொடிக்கு தேவையான பொருட்கள் மிளகு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், பூண்டு ஒரு 7-8 பல் எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா கட் பண்ணி இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா ரசம் கொஞ்சம் சுவையாக இருக்கும். தக்காளி கொதிக்கிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி, புளி இந்த இரண்டு பொருட்களும் சேர்ந்து நல்லா கொதிக்க விடணும். தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். தக்காளி கொதிக்கிறதுக்குள்ளே நாம் இந்த மசாலா அரைச்சிக்குவோம். பூண்டு, சீரகம், மிளகு இந்த மூணுமும் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிட்டால் ரசம் தனியாக சுவையாக கிடைக்கும். இந்த பொடி வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி தரு தருன்னு அரைக்கணும். ஒவ்வொரு தடவையும் ரசம் வைக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுட்டிங்கன்னா ரசம் சுவையாக இருக்கும். தக்காளி நல்லா வெந்திருக்கு. இப்போ இது நல்லா ஆற வைக்கணும். தக்காளி நல்லா ஆறி இருக்கு. இதைய வந்து நம்ம நல்லா கரைச்சி வேறு பாத்திரத்தில் ஊற்றிக்குவோம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 1 ஸ்பூன் ஆயில், கடுகு, கருவேப்பிலை, கரைச்சி வச்சிருக்கிற தக்காளி, பெருங்காயம் ஒரு பிஞ்ச் அளவு, ரசத்துக்கு அரைச்சி வச்சிருந்த பொடி, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ரசம் ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி இப்படி கொதி வரும்போதே உடனே அடுப்பை அணைச்சிக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். சுவையான thakkali rasam தயார்.